ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தோன்றுறது சாப்பாட்டில் பிரியாணி தான். ஆனால் அந்த பிரியாணி செய்ய ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் குக்கரில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ரெண்டு விசிலில் செம்ம சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். பிகினர் கூட ஈஸியாக இந்த பிரியாணியை பார்த்து செய்யலாம் friends. Hello friends, welcome to Zana's recipes. இப்போ வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய குக்கரில் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க அடுப்பில். அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் இப்போ காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பிரியாணி இலை, ஒரு நாலஞ்சு துண்டு பட்டை, ஒரு பெரிய ஏலக்காய், ஒரு சின்ன ஏலக்காய், ரெண்டு மூணு கிராம்பு, கூடவே மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். நான் செய்கிற அளவு பார்த்தீங்கன்னா நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். அதுக்கு வந்து மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் கரெக்டாக இருக்கும். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு கலர் செவக்க வதக்கணும். இதுக்கப்புறமா மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழம் அதையும் வந்து நீளவாக்கில் நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி அதோடைய ஜூஸ் எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆகி வதங்கணும். நான் இன்றைக்கி செய்கிற மெத்தடு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. பிகினர் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். இப்போது தக்காளி பழம் இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நல்ல ஒரு சதப்பகுதியும் எலும்பு பகுதியுமா சேர்ந்து சிக்கன் இருக்குது. இப்போது அதை சேர்த்துட்டு நல்ல ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு அந்த வெங்காய தக்காளி கூட நல்லா ஒரு வாட்டி புரட்டி புரட்டி விட்டுக்கணும். அப்போ தான் அந்த ஆயிலே வச்சு நல்லா ஃப்ரை ஆகும். இப்போது இதில் வந்து ரெண்டு சின்ன பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அடுத்துதான் ஒரு கட்டு புதினாவும் கொத்தமல்லியும் கலந்து சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒவ்வொரு கட்டு கிடையாது, ரெண்டும் சேர்த்து ஒரு கட்டு. இப்போது புதினா கொத்தமல்லியும் சேர்ந்து நல்ல ஒரு வாட்டி வதக்கி விடணும். இந்த சிக்கனில் அதோடைய ஃப்ளேவர் எல்லாமே படணும். இப்போது அடுத்ததாக இது கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட சேர்த்தாதான் பிரியாணியோடைய அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப குறைச்சி போட்டிங்கன்னா ஃப்ளேவரே இல்லாமல் போயிடும். இப்போது இதில் வந்து சிக்கனுக்கு தகுந்த உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மிளகாய்த்தூள், இது கூடவே சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா அல்லது கறி மசாலா இது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது அடுத்ததான் ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிரும் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து பிரியாணிக்கு கண்டிப்பாக சேர்க்கணும். அப்படி சேர்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு கிரேவி டெக்ஸ்சர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், தயிர் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மூணு கப்பு அளவுக்கு நான் வீட்டில் நார்மலாக சாப்பிட்ற பொன்னி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாஸ்மதி அரிசியில் செய்கிறீங்க அப்படின்னா தண்ணி வந்து பார்த்து கரெக்டாக ஊற்றணும். பொன்னி அரிசி அப்படிங்கிறதுனால ஒரு கப்பு அரிசி எடுத்திங்கன்னா ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும். நான் மூணு கப்பு அரிசி எடுத்துருக்கிறதுனால ஆறு கப்பு தண்ணி ஊற்றுறேன்.
எந்த அரிசினாலும் ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு அளந்து ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஆறு கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து அதிக காரம் வந்து நான் சேர்க்கல. உங்களுக்கு ரொம்ப காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு அதோடைய பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் குக்கரில் வந்து மூடி போட்டுட்டு சரியாக ரெண்டு விசில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு விசில் விடணும். ஹை ஃப்ளேமில் சட்டு சட்டுன்னு விசில் வந்துருச்சுன்னா அது வந்து வேகாமல் போயிடும். அதனால மீடியம் டு ஹையில் வச்சு ரெண்டு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு விசில் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் திறந்து பார்க்குறேன். பாருங்கள், சாதம் நல்லா வெந்திருக்குது, சிக்கன் வெந்திருக்கு. சுட சுட சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்த ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.